Hello friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட பிளெஸிங்ஸ்னாலையும் சப்போர்ட்னாலையும் நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் விஷயத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஆர்டர் பேசிஸில் மந்த்லி பேசிஸ்லேயும் நாம் டெய்லி பேசிஸ்லேயும் ஹோம்மேடு ஃபுட்டு வந்து நம்ம சப்ளை பண்ணிட்டுருக்கோம். Bangalore இல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறையவே கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கஸ்டமர்ஸாக ஆட் ஆகியிருக்காங்க. அதுக்கு வந்து நான் அவங்க எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. நாம் வந்து நிறைய வீடுகளுக்கு போயிருப்போம். அந்த வீட்டு வாசலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய விதமான தோரணம் கட்டியிருப்பாங்க. சில பேர் வந்து அந்த பிளாஸ்டிக்கில் நிறைய டிசைன்ஸ் வச்சுள்ள தோரணம் கட்டியிருப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ, பிளாஸ்டிக் பூ இருக்கு இல்லையா, அதை வச்சு தோரணம் கட்டியிருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மாவிலை தோரணம் கட்டும்போது அது ஒரு 2-3 நாள் வந்து காஞ்சி போயிடும். அதை வந்து நீங்கள் அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சிட்டிஸில் இருக்கும்போது உங்களுக்கு மாவிலை தோரணம் கிடைக்குமான்னு தெரியாது. அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் நாம் வந்து இந்த பிளாஸ்டிக்கில் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஆனால் நேச்சுரலாகவே இருக்க ஒரு பொருள் வச்சு நாம் தோரணம் கட்டும்போது உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் அது நீங்கள் எப்படி கட்டுனீங்களோ அதே மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பொருள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல் தோரணம். இந்த நெல் தோரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையவே விசேஷ குணங்கள் இருக்குது. அதை பற்றி ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நெல் தோரணம் கட்டும்போது நீங்கள் ஒன்ஸ் கட்டினா போதும், அதுக்கப்புறம் நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. அது எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். அது ஃபஸ்ட்டு ரீசன். செகண்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளில் நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் தான் நம்ம ஸ்டே பண்ணுறோம். அந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸில் ஸ்டே பண்ணும்போது நம்ம தங்குற வீட்டில் ஏதாவது வாஸ்து பிரச்சனை இருந்தால் நமக்கு வந்து அந்த வீடை இடிச்சுலாம் கட்ட முடியாது, அதுக்கு வந்து சாத்தியமே இல்லை. அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் நமக்கு கை கொடுக்குற ஒரு விஷயம்தான் இந்த நெல் தோரணம். இந்த நெல் தோரணம் மட்டும் நீங்கள் அந்த வீட்டு வாசலில் கட்டிட்டீங்கன்னா போகிறோம், நமக்கு வந்து வாஸ்து பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக இருக்காது. அதனால் வர பாதிப்பும் கண்டிப்பாக இருக்காது. இந்த நெல் தோரணம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தோஷத்தையும் சரி பண்ணிடும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த நெல் தோரணம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் வந்து சுவாமி படம் இருக்க தோரணமோ, அப்படி இல்லைன்னா அந்த மாவிலை டைப்பில் இருக்க தோரணம், அப்படி இல்லைன்னா அந்த பிளாஸ்டிக் பூ இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ண தோரணம் வந்து நிறைய கட்டியிருப்பாங்க. இதை வந்து வீட்டு வாசல்லையும் கட்டியிருப்பாங்க, சுவாமி ரூம் வெளியவும் கட்டியிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து கட்டினா நமக்கு வந்து எந்த ஒரு யூஸும் இருக்காது. அதாவது நம்ம வீட்டுக்கு வந்து எந்த ஒரு ஐஸ்வர்யமும் கிடைக்காது. ஆனால் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நெல் தோரணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் சகல சௌபாகியமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அக்கம் பக்கம் வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மூலமாக நமக்கு ஏற்படுற அந்த ஒரு கண் திருஷ்டி இருக்கு இல்லையா, அதுவுமே சரியாயிடும். நம்ம வீட்டுக்கு வரவங்க யாராவது ஒரு கெட்ட எண்ணத்தோடு வந்தாங்கன்னா அவங்களோட அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீடை வந்து தாக்காமல் இந்த நெல் தோரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து பாதுகாக்கும். ஒரு கவசம் மாதிரி நம்ம வீட்டுக்கும் நம்ம வீட்டில் இருக்க ஆளுங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கவசம் மாதிரி பாதுகாக்கும். அதனால் இந்த நெல் தோரணம் கண்டிப்பாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதோட பெனிஃபிட்ஸ் நீங்கள் வந்து ஒரு 1 வீக்லேயே நீங்கள் பார்க்க முடியும். அந்தளவுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதையும் நீங்கள் கண்கூடாவே பார்க்க முடியும். இந்த நெல் கதிர் தோரணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாசப்படியோட 2 பக்கமும் மாட்டுற மாதிரியும் பெரிய தோரணமாகவும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சிங்கிள் பஞ்சாகவும் கிடைக்கும். நீங்கள் வந்து அந்த வாசப்படி இருக்கு இல்லையா, அங்கே வந்து நீங்கள் நம்ம ஃபோட்டோ மாட்டுற மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து வருஷம் ஃபுல்லாகவே இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1-2 நெல் வந்து உதிர்ற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து உதிராது, உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். ஆனால் ஸ்டார்டிங்கில் மட்டும் உங்களுக்கு வந்து 1 2 நெல் வந்து உதிர்ந்து வர மாதிரி இருக்கும். அந்த நெல்லை வந்து நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் சுவாமி ரூம்லேயே வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்து என்றைக்குமே அந்த வீட்டில் அன்னம் வந்து குறையாமல் அப்படியே இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் பிளான்ட்லாம் வளர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த செடிகள்லையும் நீங்கள் போட்டு வைக்கலாம். நாம் எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நாம் வந்து ஒரு விஷயம் நடக்கிறதுக்காக நிறையவே பிளான் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அந்த விஷயத்தை செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு நிறைய தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தடங்கல்கள் வரத்துக்கு மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி தான். அந்த கண் திருஷ்டி வந்து நம்ம அக்கம் பக்கம் இருக்கிற ஆளுங்க மூலமாகவும் வரலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சொந்தக்காரங்க மூலமாகவும் அந்த கண் திருஷ்டி வரலாம்.
நம்ம வீட்டுக்கு வர எல்லாருமே வந்து நல்ல எண்ணத்தோடு நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜியோ இல்லைன்னா கண் திருஷ்டியோ நம்ம வீட்டை வந்து அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் இந்த நெல் தோரணம். இதை ஒன்று மட்டும் வாங்கி நீங்கள் வாசலில் கட்டிட்டீங்கன்னா போகிறோம். அவங்க நெகட்டிவ் எண்ணத்தோடு வந்தால் கூட அந்த எண்ணம் வந்து நம்ம வீட்டை கொஞ்சம் கூட பாதிக்காது. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான பொருள் தான் இந்த நெல் தோரணம். இதை மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் வாசலில் கட்டி வைங்க. இந்த நெல் தோரணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் கேரளா போனப்போ எங்களோட குலதெய்வம் கோவிலுக்கு போனப்போ அங்கே வந்து கோவில் வாசலில் நான் வந்து இந்த தோரணம் வாங்கினேன். இந்த நெல் தோரணம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 200 ருபீஸ்க்கு வாங்கினேன். ஆக்சுவலாக அவங்க வந்து சொன்ன ப்ரைஸ் வந்து 250 ருபீஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் 50 ரூபா குறைச்சிட்டு 200 ருபீஸ்க்கு வந்து எனக்கு கொடுத்தாங்க. இதுவே ஆன்லைனில் நீங்கள் வாங்கும்போது ப்ரைஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த நெல் தோரணம் வாங்கும்போது வாங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நாளாக பார்த்து ஒரு வளர்பிறை நாளில் உங்கள் வீட்டு வாசலில் நீங்கள் கட்டி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், எந்த ஒரு கண் திருஷ்டி பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் வந்து எவ்வளவோ விஷயங்கள் நம்ம செலவு பண்ணி பண்ணுறோம். நம்ம வீட்டு நல்லதுக்காக இந்த ஒரு சின்ன அமௌண்ட்டு செலவு பண்ணி நம்ம வாங்குறது தப்பே கிடையாது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நெல் தோரணம் பற்றி உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே வந்து உதவியாக இருக்கும். Thanks for வாட்சிங். Keep supporting me. Thank you so much.